தர்மனந்தாம் அர்ஜுனாகப்பட்டவன் பெண்ணாசை பிடித்தவன், பேடி மனம் கொண்டவன், உரலைக்கு சேலை கட்டிருந்தாலும் ஆனா பெண்ணருக்கு அவுக்கக்கூடியவன் அர்ஜுன் என்று தெரிவிக்கின்றீர்கள்.
கண்ணா, உண்மையாக உண்மைதான் கண்ணா, உண்மைதான் உண்மை.
ஆனால் அர்ஜுனாகப்பட்டவன் ஒரு பெண்ணை நினைத்தால் இந்த பெண்ணை மனைவியாக அடைய வேண்டும் நினைப்பான்.
சரி,
அதே போல் அந்த துரியோதனை வெல்ல வேண்டும், அந்த கர்ணனை வெல்ல வேண்டும் நினைத்தால் அந்த வடகேலசம் நீலவன பழங்கிய பெற சென்று ஈசன் இடதுகையால் இருக்கப்பட்ட பாசுபதனை பெற வேண்டும் என்று நினைத்தால் அண்ணவன் வெற்றியோடு பெற்று வருவான்.
சரி, கண்ணா அப்படியா?
உங்க 4 பேர்களால் முடியாது, அர்ஜுனால் ஒருவனால் மட்டும் முடியும். தர்மனந்தா அது மட்டுமல்லாமல் தேவதற்கு தத்தமக பிறந்தவன் அர்ஜுனன், தவத்துக்கென்று பிறந்தவன் அர்ஜுனன், அனைத்து நாமத்தை பெற்றவன் அர்ஜுனன்.
கண்ணா, சரி, உண்மைதான். சரி, உண்மை.
ஆகினால் அர்ஜுனால் ஒருவனால் தான் முடியும், உங்க 4 பேரால முடியாது, முடியாது, முடியாது என்று தெரிவிக்கிற தர்மனந்தா.
என்ன கண்ணா, தெய்வந்திற்கு தத்து மகனாக பிறந்தவன் நினைத்து காரியத்தை முடித்துக் கொள்ள வேண்டும் ஒரே எண்ணத்தில் சென்று கொண்டிருப்பவன் அர்ஜுன ஒருவன் தான். அன்னவள் தான் செல்ல முடியும், ஈசன் இடத்திற்கெஞ்சிலும் மும்முகப்பு பாசுபதங்களை பெற்று வர முடியும் என்று சொல்கிறாயே கண்ணா. தாங்கள் வார்த்தையை மீறுவதற்கு நாங்கள் மீற மாட்டோம். இருந்தால் கூட என்னுடைய தம்பி அர்ஜுனனு அடுத்த வனத்தில் எனக்காக காய்கறிகள் சேகரிக்க சென்றிருக்கிறான். அண்ணவன் வருவதை போல் செல்கிறது. அண்ணவன் வருகை சற்று எதிர்பார்ப்போமே கண்ணா, எதிர்பார்ப்போம்.
அம்மாபாட்டியை சேர்ந்த அகரமத்தண்ணன் அவர்கள் எனக்காக 20 செல்வத்தை வாரியுள்ளார். அன்னவர் குடும்பமாகப்பட்டது நோய் நொடியில்லாமல் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். வளரோடு வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம் பல. தர்மனந்தா அர்ஜுனாகப்பட்டவன் தவத்தில் சிறந்தவன் என்ற காரணத்தால் அது மட்டுமில்லாமல் அர்ஜுனாகப்பட்டவன் என்ன வார்த்தை உரைத்தீர்கள்?
கண்ணா, உண்மை சரி,
பெண்ணசை பிடித்தவன், பேடி மனம் கொண்டவன், உரலைக்கு சேலை ஆடம் பண்ண அவங்க கூட தெரிவித்தீர்கள் அல்லவா?
உண்மைதான். உண்மைதான் கண்ணா.
அர்ஜுனாகப்பட்டவன் 32 அழகை படைத்தவன்.
சரி,
அவனுடைய அழகு மேனியை பார்த்துதான் அநேக பெண்கள் எல்லாம் விடாமல் வழிமறிக்கின்றார்கள்.
அதுதானே பயமாக உள்ளது.
தர்மனந்தா ஆகினால் 32 அழகை படைத்த காரணத்தால் அநேகமான பெண்கள் எல்லாம் அவன் மீது ஆசைப்படுகிறார்கள்.
கண்ணா, சரி, சரி கண்ணா,
மீண்டும் தெரிவிக்கின்றேன் அர்ஜுனை பற்றி தரகுறைவாக பேச வேண்டாம் என்று தெரிவிக்கிறேன் தர்மனந்தா.
ஆகட்டும் கண்ணா. இது அர்ஜுனன் அடுத்த வனத்திலே காய்கறி சேகரித்துக் கொண்டிருக்காக வந்து கொண்டிருக்கிறார். அண்ணவன் வருவதை போல் தெரிகிறது. அண்ணன் வருகை எதிர்பார்ப்போம் கண்ணா, வருகை எதிர்பார்ப்போம்.
அப்படியே எதிர்பார்க்கலாம் தர்மனந்தா.
அப்படி ஆகட்டும்.